பிறப்பற வேண்டும், பக்தியும் பெற வேண்டும். திருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல் ஆருருவாய என்னாரமுதே உன்னடியவர் தொகை நடுவே ஓருருவாய திருவருள் காட்டி என்னை உய்ய கண்டருளே. ஓருருவாய திருவருள் காட்டி என்னை உய்ய கொண்டருளே. பொறியே நல்லே உனக்கு அடிமை உனக்கு ஒரு பொழுது அரியே நாயே நகரியே சங்கரா கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டோல் என்று உண்மைகள் அடி காட்டி பிரியேன் என்றென்று அருளியாருளோ பொய்யோ எங்கள் பெருமானே. என்பே ஒருக நின்னருள் அளித்து நினைமலர் அடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவாமர் மூவர் முழு முதலே என்பே அருளி என்னை உருக்கி உயிர்நயம் மானே. நண்பே அருளார் என் உயிர்நாதா நின்னருள் நானவே. பத்திலனேனோ அணிந்திலனேனோ உயர்ந்தவை கடல் நானே. வித்திலனேனோ இதட்டிலனேனோ எனப்பருப்பாய் பெருமானே. வித்திலனேனோ இதட்டிலனேனோ பிறப்பருப்பாய் பெருமானே. முத்தனையானே மணியடையானே முறையோ முதல்வனே முறையோ என்று எத்தனை யானோ நான் தொடர்ந்து உன்னை இனிமேல் காணது ஒளிந்தேன் இந்திருப்பாதம் கண்களை ஊரே. எனது ஒளிந்தேன் இதனும் ஒளிந்தேன் விண்ணையும் பெருமானே. காணுவே அறிந்தேன் இணைந்து தூருக்கும் தன்னை உண்மையல்லால் காணது ஒளிந்தேன் ஈனும் வயினோ காணவும் நானுவனே. பாட்டிரு வீற்று எம்பரமானை பரகருணையோடு விதித்து தோற்றினை அடியார்க்கு அன்புனை அளிக்கும் சோதியே இதிலே போற்றி எண்ணமுதே என்னை நினைந்தேத்தி புகழும் தலை தளரே உள்ளே ஆற்றுவனாக உடையவனே என்னை அவர் நல்லாயே. ஆற்றுவனாக உடையவனே என்னை அவர் நல்லாயே. சிவாஜி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.